அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய செய்திகளை ஆரம்பிப்பதற்கு முன்பு ஒரு சகோதரர் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது இரண்டு கேள்விகளை கேட்டிருக்கிறார். அது பயனுள்ள கேள்வி, அழகான கேள்வி என்பதனால அந்த இரண்டு கேள்விகளுக்கும் சுருக்கமாக பதிலை பார்த்துவிட்டு மற்ற தகவல்களுக்கு மற்ற செய்திகளை சொல்கிறேன். அன்பிற்கினியவர்களே, அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், இஸ்ரேல் எகிப்தை ஆக்கிரமிக்கப் போவதாக ஒரு செய்தி வருகிறதே, அந்த செய்தியை பற்றிய உண்மை என்ன என்று கேட்டிருக்கிறார். ஆம், அவர் கேட்பது உண்மைதான். இஸ்ரேல் முழு எகிப்தையும் அல்ல, எகிப்தினுடைய ஒரு பகுதியை, எகிப்தில philadelphia என்றொரு பகுதி இருக்கிறது. இது காசாவினுடைய எல்லையிலேயே இருக்கிறது. காசாவினுடைய போக்குவரத்திற்கு பயன்படுகின்ற விதத்துல, காசாவினுடைய அந்த அதுக்கு சரக்குகள் பொருட்கள் வருவதற்கு உதவுகின்ற விதத்துல அந்த எல்லை இருக்கிறது. இப்ப இஸ்ரேல் என்ன நினைக்கிறது என்றால், அந்த எல்லையை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டால் காசாவிற்கு சாதனங்கள் வருவதை, ஆயுதங்கள் வருவதை எல்லாம் நம்ம என்ன செய்யலாம், கட்டுப்படுத்தி விடலாம், கண்ட்ரோலுக்குள் கொண்டு வந்து விடலாம் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. அப்படி நினைப்பதனால அந்த philadelphia என்கிற பகுதி, அந்த பகுதியை சுற்றி உள்ள ஒரு 7 கிலோமீட்டர் சுற்றளவையும், அது மாதிரி காசாவினுடைய 7 கிலோமீட்டர் சுற்றளவையும் ஆக்கிரமித்து அங்கு ஒரு பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்கி தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த விரும்புகிறது. இஸ்ரேலுடைய பிரதமர் நேற்று அந்த 100வது நாளுடைய தன்னுடைய உரையில் கூட, நாங்க அந்த பிலாடெல்பியாவை என்ன செய்ய மாட்டோம், பிடிக்காம ஓய மாட்டோம், அது எங்களுடைய பாதுகாப்புக்கு அவசியமானதாக இருக்கிறது, அத்தியாவசியமானதாக இருக்கிறது. அதை நாங்கள் இனியும் விட்டு வைத்தால் காசாவிற்குள் அது வழியாக ஆயுதங்கள் வருவதை எங்களால் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. எனவே அந்த பிலாடெல்பியாவுடைய பகுதியினுடைய கண்ட்ரோலை, கட்டுப்பாட்டை எங்க கைகளுக்குள்ள கொண்டு வர விரும்புகிறோம்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது அவர் சொல்லுவார், அவர் போற அரபு நாடையும் கூட செய்யணும் பிடிக்கணும்னா கூட சொல்லுவாரு. அவருடைய திட்டங்களும் செய்து இஸ்ரேலுடைய அகண்ட இஸ்ரேலுடைய திட்டத்துல நிறைய வேற நிறைய இருக்குது பிளான்கள். இப்ப இந்த philadelphia வந்து எகிப்தினுடைய ஒரு பகுதி. அவர் எப்ப சொன்னாரோ, இதற்கு முன்னாலே ஒரு தடவை சொன்னாரு, அப்பவே எகிப்தினுடைய அதிகாரிகள் அதற்கு தெளிவான மறுப்பை சொல்லிவிட்டனர். அது எங்களுடைய நாடு, எங்களுடைய எல்லை, அதை எப்படி பயன்படுத்துவது, எப்படி கட்டுப்படுத்துவது என்பது எங்களுக்கு தெரியும். இஸ்ரேல் அது பற்றி பேச வேண்டிய தேவையில்லை. அது இஸ்ரேல் அந்த அந்த டெல்பியாவை பிடிப்பது என்பது இஸ்ரேலுக்கு பகல் கனவாகத்தான் இருக்கும் என்று அவர் தெளிவாக சொல்லிவிட்டார். அது மாதிரி நேற்று ஹமாஸினுடைய தலைவர்களும் அந்த எகிப்துக்கு இந்த வேண்டுகோளை வைத்திருக்கிறாங்க. இந்த நெத்தன்யாகுனுடைய அந்த பேச்சுக்கு கண்டனங்கள் தெரிவிக்குமாறும் அந்த philadelphia விஷயத்துல கவனமுடனும் உறுதியுடனும் இந்த எகிப்திய அரசாங்கம் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர்கள் அந்த நாட்டுக்கு வைத்திருக்கிறாங்க. அது மாதிரி அந்த நாடும் என்ன செஞ்சிருக்கிறது, அந்த விஷயத்துல உறுதியாக தான் இருக்குது. இவர் நினைச்ச உடனே எல்லாம் என்ன செஞ்சிட முடியாது, பிடித்து விட முடியாது. அது வேற மாதிரி பின்விளைவுகளை என்ன செய்யும், உருவாக்குங்கிறதுனால அந்த விஷயத்துல அவரு அந்த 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 நாடுகள் கவனமாக இருக்குது. உரிய மறுப்பையும் பதிலடியையும் நாடுகள் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்துல தன்னுடைய இது எல்லையை மீறி நெதன்யாகு வாலாட்டுவாரேயானால் எகிப்துடனும் அவர் போரை சந்திக்க வேண்டிய நிலைமை வரும் என்பதுதான் எல்லா மக்களுடைய அந்த ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏற்கனவே பலகீனப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலு எகிப்தோடு இன்னொரு போருக்கு என்ன செய்யாது, தயாராகாது என்பது அனைவரும் அறிந்த விஷயமாக இருக்கிறது. இது அந்த சகோதரர் கேட்ட ஒரு கேள்விக்கான பதில். இன்னொரு கேள்விக்கான பதில் அவர் சொல்லியிருக்கிறாரு, ஹமாஸ் அமைப்பு இந்த இஸ்ரேலோடு ஏதோ மருத்துவ ஒப்பந்தங்கள் எல்லாம் செய்திருக்கிறதாமே கேட்டிருக்கிறாரு. அப்படி எந்த ஒப்பந்தங்களையும் செய்ததாக நமக்கு நாம் அறிந்த வரையிலும் இல்லை. ஏனென்றால் ஹமாஸ் அமைப்பு தெளிவாக சொல்லிவிட்டது, எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் எந்த பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் போர் நிறுத்தத்திற்கு பிறகுதான், நிரந்தர போர் நிறுத்தம் வந்த பிறகுதான் மற்றவைகளை பற்றி பேச முடியும். அதுவரையிலும் எந்த பேச்சும் இல்லை, எந்த ஒப்பந்தமும் இல்லை என்று அந்த ஹமாஸுடைய தலைவர்கள் பல பேட்டிகள்ல தெளிவுபடுத்தி விட்டனர். இதனால அந்த அந்த ஒப்பந்தங்களை மருத்துவ உதவி செய்யறதுக்கு ஒப்பந்தம் போட வேண்டிய தேவையில்லை. சர்வதேச விதிகளின் அடிப்படையில அந்த மருத்துவ உதவிகள் செய்வதற்கெல்லாம் போர்க்காலத்தில் கூட எல்லா சட்டங்கள் அனுமதிக்கிறது. சரியா? அந்த அனுமதியெல்லாம் மீறித்தான் என்ன செய்யறான் இஸ்ரேல் நடக்குதே ஒழிய மனிதாபிமானத்தின் அடிப்படையில் இந்த இஸ்ரேல் எங்கேயுமே என்ன செய்யல, நடந்து கொள்ளவில்லை. இது வந்து அந்த சகோதரர் கேட்ட கேள்வி இன்னொரு கேள்விக்கான பதில். அது மாதிரி வேறொரு சகோதரர் செஞ்சிருக்காருனாக்கா, நம்ம நேற்று ஒரு பதிவு வெளியிட்டு இருந்தோம். என்ன இந்த இது ஒரு 550 கண்டெய்னர்களை சவுதி அரேபியா அனுப்பிச்சுன்னு ஒரு பதிவு வெளியிட்டு இருந்தோம் இல்லையா? அதுல ஒரு வரலாறு, நபி தோழருடைய வரலாற்றை சேர்த்து சொல்லியிருந்தோம். வந்து இது நம்ம வந்து இதை சொல்றதுனால நம்ம எந்த நாட்டுக்கும் ஆதரவான ஆளெல்லாம் கிடையாது இல்லையா? அதாவது காசாவில் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இவர்களுடைய பாதிப்புக்கு காரணமான எந்த நாடாக இருந்தாலும், அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நாடு உட்பட எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாடுகள் கண்டிக்கப்பட வேண்டியவைகள். அதாவது நம்ம வலிந்து கட்டி ஆதரிக்க வேண்டிய தேவையும் இல்லை, ஆதரிக்கவும் மாட்டோம். சரியா? குறிப்பிட்ட ஒரு நாடு செய்கின்ற ஒரு நன்மையை நம்ம சொல்றதுனால அந்த நாடு செய்கின்ற மற்றதையெல்லாம் நம்ம ஆதரிக்கிறோம் என்பது செய்யாது, பொருளாகாது. அடுத்து ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த நாடு செய்யக்கூடிய தீமைகளை நம்ம என்ன செய்யலாம், கண்டிக்கிறது மாதிரி அந்த நாடு செய்யக்கூடிய நன்மைகளை வரவேற்கணுமா இல்லையா? இஸ்லாமிய அமைப்பு என்பதே இஸ்லாத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த வழிமுறை என்னன்னாக்கா, நல்லதை பாராட்டணும், யார் செஞ்சாலும் பாராட்டணும். யாரு ஷைத்தான் செஞ்சாலும் கூட வந்து நல்லதை பாராட்டணும். அது ஒரு ஹதீஸே இருக்குது. அதை இப்ப இதை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா வந்து நேரங்கள் போயிட்டு இருக்கும். அந்த அதாவது ஹதீஸ் நம்மளுக்கு அறிந்த விஷயம்தான். ஷைத்தான் ஆயத்துல் குர்சி அபூ ஹுரைரா அவர்களுக்கு என்ன செய்வான், சொல்லிக் கொடுப்பான். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த ஷைத்தானை பத்தி சொல்லுவாங்க, என்ன செய்வாங்க, அவன் பொய்யன் தான், ஆனா உன் விஷயத்துல செஞ்சது நல்ல விஷயத்தான், நல்லதான் சொல்லி இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம வளர்ப்பே எப்படி இருக்குன்னாக்கா, இஸ்லாமியர்களுடைய வளர்ப்பே அடிப்படையே எப்படி இருக்குன்னாக்கா, கெட்டவைகளை வந்து கண்டிக்கணும், அதை விமர்சிக்கணும். அதே சமயத்துல கெட்டவன் நல்லதை செஞ்சாலும் வந்து அவன் கெட்டவங்கிறதுக்காக வேண்டி அவன் செய்யற நல்லது நல்லது இல்லைன்னு ஆகாது. நல்லது செஞ்சா பாராட்டணும். அந்த அடிப்படையில தான் நம்மளுடைய பல செய்திகள் இந்த அடிப்படையிலேயே அமைந்திருக்கிறது. கெட்டதை கண்டிப்போம், நல்லது யார் செஞ்சாலும் ஜீவன் வந்து பாராட்டுவோம். சிலர்கள் வீரவசனம் பேசுவார்கள், இந்த காசாவில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவன் செய்யலை இவன் செய்யல பேசுறவன் ஒண்ணுமே செய்ய மாட்டான். பேசுறவனால ஒரு பைசா செய்யாது, அந்த மக்களுக்கு பிரயோஜனம் இருக்காது. இந்த நிலையில 550 கண்டெய்னர்ல இது உணவுப் பொருட்களை கொடுப்பதுங்கிறது சாதாரண விஷயமா? அது பெரிய விஷயம் தான். அதனால தான் அந்த பதிவை நம்ம என்ன செய்யணும் வந்து அந்த அதை மையமாக வைத்து அந்த பதிவை நாம் வழங்கி இருந்தோம். மற்றபடி செய்து அந்த பதிவை கீழே தன்னுடைய கருத்தை வெளியிட்ட நண்பர் இருக்காரா இல்லையா, அவருடைய உணர்வை நம்ம மதிக்கிறோம். ஒரு காசாவில மக்கள் பாதிக்கப்படுறாங்களே, மக்கள் இது பல்லாயிரக்கணக்கில் இறந்து போயிட்டு இருக்காங்களே, எவனுமே எதுவும் செய்யலையே, அந்த மாதிரி ஒரு ஆதங்கத்தில் அவரது எழுதியிருந்தாருனாக்கா நமக்கும் அந்த ஆதங்கம் இருக்கிறது. அவருடைய அந்த உணர்வை நம்ம என்ன செய்யறோம், மதிக்கிறோம் என்று கூறி இந்த வீடியோவை என்ன செய்யறோம், வந்து முடிக்கிறோம். அடுத்த செய்திகளை அடுத்தடுத்த வீடியோவில் தருகிறேன் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்குரியவர்களை, இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்க வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.